ஊரெல்லாம் தேடி புடிச்சி இருபது பேரை சேர்த்து வச்சு போனெல்லாம் புடுங்கி வச்சு வீட்டு உள்ள பூட்டி வச்சு வீட்டு உள்ள பூட்டி வச்சு ஷோ ஒண்ணு நடக்குதுங்க பிக் பாஸ்னு பேரை வச்சு. ஆ ஷோ ஒண்ணு நடக்குதுங்க பிக் பாஸ்னு பேரை வச்சு. நாங்க எல்லாரும் சுத்தி நிருந்தோம் வீட்டு உள்ள பைத்தியம் பூச்சி. பிக் பாஸ் வீட்டு உள்ள பைத்தியம் பூச்சி.
சீசன் நைனு நம்ம பிக் பாஸ் நடந்த கதைய சொன்னா ரொம்ப தமாசு. இது எப்படி ஆச்சு சாத்தியம்? வந்ததுங்கெல்லாம் பைத்தியம். எட்டு சீசன் மெயின்டைன் பண்ணி பிக் பாஸுக்கு சர்வீஸ் எங்க கிட்ட மாட்டிக்கின்னு ஆயிட்டாரு கன்ஃபியூஸ். கொடுத்த டாஸ்க் எதுவும் உருப்படியா பண்ணல, கொடுத்த டாஸ்க் எதுவும் உருப்படியா பண்ணல. கட்ட சட்டு மூளையெல்லாம் இருக்குது களி மண்ணுல, அத சொல்றதுக்கும் ஒண்ணு இல்ல. நல்ல கவுண்டர் வினோத்னு வாழ்த்து நாங்க சேனலு. சோத்த துண்டு தூங்கி எழுந்து வந்துட்டாங்க ஃபைனலு. கடைசியா நாலு பேரு போடுறாங்க பேட்டலு, கடைசியா நாலு பேரு போடுறாங்க பேட்டலு. யாருக்கு தான் கிடைக்க போகுது season nine title? Bigg Boss season nine title. Season nine நம்ம பிக் பாஸ் நடந்த கதைய சொன்னா ரொம்ப தமாசு.